ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி ஏமன் நாட்டு சிறைத்துறையால் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய இந்திய பெண் ஒருவருக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. யார் இந்த இந்திய பெண்? இவங்களுக்கு எதனால ஏமன் நாட்டு அரசு மரண தண்டனையை விதிச்சிருக்கு? மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு இவங்க என்ன பெரிய குற்றம் ஏமன் நாட்டில் செஞ்சாங்க? அதே போல் இவங்க மரண தண்டனையை தள்ளி வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவிய அந்த நபர் யார்? வாங்க பார்ப்போம். இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல். இந்தியாவோட வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார். அந்த அறிக்கையில் அரபு நாடுகள்லையும் வளைகுடா நாடுகள்லையும் எவ்வளோ இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற விவரங்களை பட்டியலிட்டிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடத்தினுடைய கணக்கின்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரபு மற்றும் வளைகுடா நாடுகளில் இந்தியர்கள் எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் வேலை செய்கிறதாகவும், அதாவது தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் வேலை செய்கிறதா அந்த ஆய்வறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். பெரும்பாலும் இந்தியர்கள் அங்கே எந்த மாதிரியான வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐடி கம்பெனிகள்லையும், ஒரு சிலர் பேங்கிங் செக்டார்லையும், பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழில்கள்லையும் சுகாதார பணிகள்லையும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை இவர் தெரிவிக்கிறார். இப்படி வேலை பார்க்குற இந்த தொண்ணூறு லட்சம் மக்களில் ஒருத்தவங்க தான் நிமிஷா பிரியா. நிமிஷா பிரியா கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள கொல்லங்கோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாவது வருஷம் பிறந்திருக்காங்க. இவங்க பள்ளி படிப்பும் போதே இவங்க மிகவும் புத்திசாலியான ஒரு மாணவியாகவும் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய ஒரு மாணவியாகவும் இருந்ததால் அங்கே உள்ள தேவாலய நிர்வாகம் இவங்களுக்கு நர்சிங் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்ட நிமிஷா பிரியா சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட நர்சிங் கோர்ஸை படித்து முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நர்சிங் கோர்ஸோட விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அவங்க முயற்சி பண்ணி எப்படியாவது வளைகுடா நாடுகளில் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வளர்த்துக்கிறாங்க. இதே போன்ற இன்னொரு ஒரு தேவாலயத்தினுடைய முயற்சியால் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் நிமிஷா பிரியா ஏமன் நாட்டுக்கு குடிபெயர்றாங்க. ஏமன் நாட்டுடைய தலைநகரான சனாவில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் செவிலியராக வேலை பார்க்க தொடங்குறாங்க நிமிஷா பிரியா. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிற நிமிஷா பிரியா ரொம்பவே ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் அரசு ஆஸ்பத்திரியில் இயங்கிட்டே வராங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் நிமிஷா பிரியாவோட குடும்பத்தினர் நிமிஷா பிரியாவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள கேரளாவுக்கு மீண்டும் அழைக்கிறாங்க. கேரளாவுக்கு திருமணத்துக்காக வந்த நிமிஷா பிரியா டாமி தாமஸ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்ச கையோட தன்னோட கணவரையும் கூட்டிக்கிட்டு ஏமன் நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே குடிபெயர்றாங்க நிமிஷா பிரியா.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருட இடைவேளையிலேயே அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நிமிஷா பிரியாவுடைய குடும்பத்தினருக்கு நிறைய ஃபினான்ஷியல் சிக்கல்கள் ஏற்பட தொடங்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் நிமிஷா பிரியா தன்னுடைய கணவரான டாமி தாமஸையும் தன்னோட மகளையும் சொந்த ஊரான கேரளாவுக்கே திருப்பி அனுப்பிடுறாங்க. அதாவது அவங்க அனுப்பும்போது டாமி தாமஸ் கிட்ட இங்கேருந்து நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்காக அங்கேருந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி வச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய கணவரான டாமி தாமஸையும் மகளையும் கேரளாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க நிமிஷா பிரியா. தன்னுடைய கணவரையும் அன்பு மகளையும் கேரளாவுக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் சனாவில் உள்ள அரசு மருத்துவமனையிலே வேலை செய்கிறாங்க நிமிஷா பிரியா. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் அவங்க தனியாக அங்கே ஒரு ஆஸ்பத்திரி தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு உருவாகுது. அங்கே உள்ள மருத்துவ தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரித்து காணப்பட்டதால் நிமிஷா பிரியா அங்கே வந்து ஒரு மருத்துவமனை வச்சா நல்லா சம்பாதிக்கலாம், தன்னோட பொருளாதார சிக்கல்லேருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி மருத்துவமனை தொடங்குறதுக்கு திட்டமிட்டுறாங்க. ஏமன் நாட்டோட சட்டத்திட்டத்தின்படி ஏமன் நாட்டோட குடிமகனோ அல்லது குடிமகனோ இல்லாத ஒருத்தர் அங்கே தொழில் தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வணிக பங்குதாரர் கட்டாயமாக அவங்களுக்கு கூட இருக்கணும். அதாவது ஏமன் நாட்டில் குடியுரிமை பெற்ற ஒருத்தர் தான் பங்குதாரராக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பங்குதாரரை தான் நிமிஷா பிரியா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஜவுளி கடை தொழில் நடத்திட்டு வந்த தலால் அப்தோ மஹதி அப்படிங்கிறவருடைய நட்பு நிமிஷா பிரியாவுக்கு கிடைச்சிது. தலால் அப்தோ மஹதி அவரோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் நிமிஷா பிரியா பதினாலு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனையை தொடங்குறாங்க. அந்த மருத்துவமனைக்கு அல் அமன் அப்படின்ற பேரும் சூட்டுறாங்க. இந்த மருத்துவமனையை ஆரம்பித்த புதுசில் நிமிஷா பிரியாவுக்கும் மஹதிக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஆஸ்பத்திரியை ஆரம்பிக்கிறதுக்கான பெருமளவான பணம் அப்படிங்கிறது நிமிஷா தான் போட்டிருக்காங்க. நிமிஷா எப்படி போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிஷாவோட கணவர் டாமி தாமஸ் கேரளாவிலிருந்து அனுப்பின பெருமளவு பணத்தால் தான் இந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதங்களில் இந்த மருத்துவமனை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே செயல்பட்டு இருந்த காலத்தில் இவங்க ரெண்டு பேருமே உடல் உழைப்பு ரொம்ப கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிலைமை அப்படிங்கிறது வேற விதமாக மாறி இருக்கு. ஏமனுடைய தலைநகரான சனாவை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றின விஷயம் இது எல்லாமே அந்த நாட்டோட பொருளாதாரத்தை ரொம்பவே சீர்குலைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பொருளாதார நெருக்கடி அங்கே உள்ள ஒவ்வொரு குடிமக்களையும் பாதிக்க தொடங்குச்சு. இதே பாதிப்பை தலால் அப்தோ மஹதியும் உணர ஆரம்பித்தார். அவருடைய ஜவுளி வியாபாரம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுச்சு. பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்த மெஹதி நிமிஷா கிட்ட வேற மாதிரி நடந்துக்க ஆரம்பித்தார். குறிப்பாக ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருந்த காசை நிமிஷாக்கே தெரியாமல் நிறைய டிரான்ஸ்ஃபர் பண்ண தொடங்கியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிமிஷாவை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே பாதிப்படைய செஞ்சிருக்கார். நிமிஷாவுடைய பாஸ்போர்ட்டையும் அவர் பிடுங்கி வச்சுக்கிட்டு ரொம்பவே அவங்கள அலக்கழிச்சிருக்கார். இந்த பிரச்சனையெல்லாம் டெய்லி சந்திக்க ஆரம்பித்த நிமிஷாவுக்கு மன உளைச்சலும் வெறுப்பும் அவர் மீது கோபமும் ரொம்பவே அதிகரிச்சிச்சு. தலால் அப்தோ மஹதி நிமிஷாவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நேரடியாகவே நிமிஷா கிட்ட சண்டை போட ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் காவல் நிலையத்தில் மஹதி மேலே கொடுக்கப்பட்ட புகாரை போலீஸ் எடுக்காதனால மஹதி மேலே நிமிஷா ரொம்பவே கோபத்தில் இருந்தாங்க. அதாவது நிமிஷாவுடைய பாஸ்போர்ட்டையும் அவர்கிட்ட இருக்கிற ஜாயிண்ட் அக்கௌண்ட் பாஸ்புக்கையும் அவர்கிட்ட இருந்து எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இவரை எப்படியாச்சும் வரவழைச்சி மயக்க மருந்தாச்சு கொடுத்து அவர்கிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துடணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக இருந்தாங்க நிமிஷா. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஜூலை மாதம் மஹதியை வீட்டுக்கு வரவழைச்ச நிமிஷா அவருக்கு கேட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மயக்க மருந்துகளை அவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மயக்க மருந்தோட அளவை இவங்க ரொம்பவே ஜாஸ்தியாக கொடுத்ததால தலால் அப்தோ மஹதி அங்கேயே உயிரிழந்துடுறார். மஹதி இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசித்த நிமிஷா உடனே தன்னுடைய இன்னொரு செவிலியரான நண்பரை ஃபோன் செஞ்சு அழைக்கிறாங்க. ஃபோன் செஞ்சு அழைச்சதுக்கப்புறமா அவங்களோட சேர்ந்து மஹதியோட உடலை பல துண்டுகளாக வெட்டி அருகில் உள்ள ஒரு வாட்டர் டேங்க்கில் வீசிடுறாங்க. அங்கேருந்து தலைமறைவாயிடுற நிமிஷா பல ஊர்களுக்கு சுற்றி திரியிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் நிமிஷா பிரியா ஏமன் மற்றும் சவுதி எல்லை பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட அவங்க அங்கே உள்ள அல்பைடா சிறையில் சிறை வைக்கப்படுறாங்க. இவங்களுடைய நீதி விசாரணை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்குது. பெரும்பாலும் இந்த நீதி விசாரணைகள் எல்லாமே அரபு மொழியில் இருந்ததால் இவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டரும் அவங்க கொடுக்குறாங்க. இந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் எல்லாமே நிமிஷா பிரியாவுடைய தண்டனை விவரங்களையும் இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்பைடா சிறையிலிருந்து சனா சிறைக்கு மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா இவங்களுடைய நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது ஏமன் நாட்டோட உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. ஏமன் நாட்டோட உயர்நீதிமன்ற விசாரணையில் இவங்க தான் இந்த கொலை குற்றத்தை செஞ்சாங்க அப்படிங்கிறது நிரூபணமானதுக்கு அப்புறமா நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை விதித்து அந்த நீதிமன்றம் உத்தரவிடுது. நிமிஷா பிரியாவுக்கு ஏமன் நாட்டு அரசு கொடுத்த மரண தண்டனை எதிர்த்து அவங்களை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிமிஷாவுடைய உறவினர்கள் ஒரு சர்வதேச குழுவை அமைக்க திட்டமிட்டாங்க. அதன்படி ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற ஒரு சில மனித உரிமை அமைப்புகளை அவங்க நாடி நிமிஷாவுடைய விடுதலைக்காக ஏமன் நாட்டு அரசோட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட தொடங்கினாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஏமன் நாட்டோட உச்ச நீதிமன்றத்தில் நிமிஷா பிரியாவுடைய உறவினர்கள் அவங்களுக்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. ஆனால் ஏமன் நாட்டோட உச்ச நீதிமன்றமும் அவங்களுடைய உச்ச நீதிமன்ற மேல்முறையீட்டு மனுவை நிராகரிச்சிட்டாங்க.
இதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போன நிமிஷாவுடைய உறவினர்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கிட்டாங்க. அதாவது நிமிஷாவால் பாதிக்கப்பட்ட தலால் அப்தோ மெஹதியுடைய உறவினர்களை நேரடியாகவே சந்தித்து சமரசம் பேச தொடங்கினாங்க. குறிப்பாக ஏமன் நாட்டில் மக்கள் பின்பற்றி வர ஷரியத் லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமன் நாட்டுடைய சட்டத்திட்டத்தின்படி ஒரு குற்ற செயலை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு காம்பன்சேஷன் அப்படிங்கிறத நம்ம வழங்கக்கூடிய ஒரு சட்டத்திட்டங்களை இந்த ஷரியத் லா அப்படிங்கிற ஒரு சட்டம் ஏற்றி வச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நாற்பதாயிரம் டாலர் வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியான நிமிஷாவோட உறவினர்கள் அப்துல் பத்தா மஹதியோட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இவங்களுக்கு தோல்வியை தான் கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரள அரசு மூலயமா இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு இந்திய அரசோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பிலும் பார்த்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுடைய தண்டனையை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏமன் நாட்டு அரசோட ஒரு சில பேச்சுவார்த்தைகளும் நடந்ததா சொல்லப்படுது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏமன் நாட்டோட தலைநகரான சனா முதற்கொண்டு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் இருந்ததால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் யார்கிட்ட பேசினா இதுக்கான முடிவு வரும், யார் இதோட ஆத்தரைஸ்டு பர்சன் அப்படிங்கிறது தெரியாமல் திக்குமுக்காடி போயிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கேரள மாநிலம் காந்தபுரத்தை சேர்ந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியாயர் அப்படின்னு அழைக்கப்படுற ஷேக் அபுபக்கர் அகமத் அப்படிங்கிற தொண்ணூற்றி நாலு வயது ஒரு இஸ்லாமிய தலைவர் இந்த பிரச்சனையில தலையிட ஆரம்பிக்கிறார். இந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியாயர் அவர்கள் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய தலைவராகவும் ஆளுமையாகவும் பலராலும் பார்க்கப்படுறார். உலக நாடுகளில் வசிக்கிற இஸ்லாமிய மக்களுடைய அமைதியான வாழ்வுக்காகவும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பல நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவும் அபுபக்கர் அவர்கள் பார்க்கப்பட்டார். இது மட்டும் இல்லாமல் அனைத்திந்திய சன்னி ஜமயத்துல்லால் உல்மாக்களுடைய தலைவராகவும் இவர் திகழ்ந்து வரார். குறிப்பாக global conference of human fraternity அப்படிங்கிற தலைப்பில் முஸ்லீம் மக்களுடைய அமைதிக்காகவும் அவங்களுடைய நல்வாழ்வுக்காகவும் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை உலக அளவில் நடத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் போப் பிரான்சிஸ் அவர்களையும் கூட பார்த்தீங்கன்னா இவர் நேரடியாகவே சந்தித்து முஸ்லீம் மக்களுடைய அமைதிக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் நிறைய பேச்சுவார்த்தை இவர் நடத்தியிருக்கார். இப்படிப்பட்ட மதிப்பிற்கும் மிகப்பெரிய மரியாதைக்கும் உரிய ஒரு இஸ்லாமிய தலைவர் கேரளாவிலிருந்து ஏமன் நாட்டில் உள்ள மத தலைவர்கள்கிட்ட ஜூலை பதினஞ்சாம் தேதி நிமிஷாவுடைய விடுதலைக்காக ஃபோனில் பேசுகிறார். அவருடைய ஃபோன் காலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சிறைத்துறை மற்றும் நீதித்துறையிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஏமன் நாட்டோட அரசு நிமிஷா பிரியாவோட மரண தண்டையை தள்ளி போட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை அதில் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி பல போராட்டங்களுக்கு அப்புறமா நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை அப்படிங்கிறது கேரளாவிலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய மனிதநேயமுள்ள ஒரு தலைவருடைய முயற்சியால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதில் நிமிஷா பிரியா செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க தலால் அப்தோ மெஹதிக்கு மரணத்தை விளைவிச்சு அவருடைய உடலை துண்டு துண்டாக்கி வாட்டர் டேங்கில் போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க செஞ்சது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு பார்த்தாலும் இவங்களுடைய கொலைக்கான மோட்டிவேஷன் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. இவங்க எப்படியாவது தலா அப்தோ மெஹதி கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவர்கிட்ட மாட்டிக்கிட்ட இவங்களுடைய பணத்தையும் பாஸ்போர்ட்டையும் மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவருக்கு கேட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேதிப்பொருளை உடல்ல செலுத்தியிருக்காங்க. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான இஸ்லாமிய நாடுகளில் பின்பற்றப்படுகிற ஒரு சட்டமாக பார்க்கப்பட்டது. நிமிஷா அவர்கள் எந்த ஒரு இன்டென்ஷன், அதாவது மென்ஸ் ரியா அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த ஒரு இன்டென்ஷனுமே இல்லாமல் இந்த கொலையில் ஈடுபட்டதால நேரடியாகவே ஒரு சில மனிதாபிமானம் உள்ள நபர்கள் இவருக்கு உதவி இருக்காங்க. இவருடைய மரணம் அப்படிங்கிறது தள்ளி போடப்பட்டிருக்கு. இவருடைய மரணம் தள்ளி போடப்பட்டாலும் இவங்க கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷன் அப்படிங்கிறது இன்னும் பேச்சுவார்த்தையிலே இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் வரைக்கும் காம்பன்சேஷனாக இவங்க தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள சட்ட வல்லுநர்கள் சொல்கிற ஒரு விஷயம். நிமிஷா பிரியாவுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்த மரண தண்டனை அப்படிங்கிறது முற்றிலுமாக ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதான். மெஹதியோட ஃபேமிலி நிமிஷா பிரியா குடும்பத்தினர் கொடுக்குற அந்த காம்பன்சேஷனை ஏற்றுக்குவாங்களா? அப்படி ஏற்றுக்கிற பட்சத்தில் நிமிஷா பிரியா முற்றிலும் விடுதலையாகி கேரளாவுக்கே திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஏமன் நாட்டோட சட்டத்திட்டங்களும் நீதிமன்றங்களும் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.